உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
Bihar மாநிலத்தின் ககாரியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah எதிர்க்கட்சித் தலைவர்களை கடுமையாக விமர்சித்தார். பீகார் சட்டசபை தேர்தலுக்கு பிறகு ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைந்தால் மாநிலங்களில் மீண்டும் காட்டாட்சி திரும்பும். அதனால் மக்கள் அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்றார். மேலும் லாலு பிரசாத் யாதவ் தனது மகன் தேஜஸ்வியை பீகாரின் அடுத்த முதல்வராக ஆக்க விரும்புகிறார். அதேபோல சோனியா காந்தி தனது மகன் ராகுலை பிரதமராக ஆக்க நினைக்கிறார். ஆனால் பிரதமர் நரேந்திர Modi மட்டுமே பீகாரின் முன்னேற்றத்தையும் மக்களின் நலனையும் விரும்புகிறார் என்று கூறினார். பிரதமர் Modi யின் தலைமையில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக உருவெடுத்துள்ளதாக, இரண்டாயிரத்தி பதினாறில் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸ், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வான்வழி தாக்குதல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா பாகிஸ்தானுக்கு தகுந்த பதிலடி கொடுத்துள்ளது. மேலும் ராகுல் காந்தி ஊடுருவல்காரர்களை காப்பாற்ற முயற்சி செய்கிறார் என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பீகாரில் இருந்து ஒவ்வொரு ஊடுருவல்காரர்களையும் வெளியேற்றுவோம் என்றும் Amitshah உறுதியளித்தார்.